பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எதிலும் இயங்கும் இயக்கம் நானே, என் இசை நின்றால் அடங்கும் உலகே.
நியூட்டனின் இயக்க விதிகள் எளிமையான விளக்கம். நாம் தினசரி செய்யும் ஒவ்வொரு அசைவிலும் ஒரு விஞ்ஞானியின் துல்லியமான கணிப்பு செயல்படுகின்றது. அவர்தான் ஐசக் நியூட்டன். இயக்கவியல் உலகத்தில் அவர் கூறிய மூன்று விதிகள் இன்று வரை எல்லா இயற்பியல் இயக்கங்களுக்கும் அடிப்படையாக அமைந்திருக்கின்றது. நம்முடைய உடல் அசைவும், ஒரு பந்து பாய்வதும், ராக்கெட் பறப்பதும் இவை அனைத்தும் இந்த மூன்று விதிகளுக்கு உள்ளே அடங்குகின்றது. முதல் விதி இடைமறை விதி, law of enertia. ஒரு பொருள் நிலையாக அல்லது நிலையான வேகத்தில் நகர்விலோ இருந்தால் அதில் எந்த மாற்றமும் ஏற்படாது. அதை மீறி ஒரு வெளிச்சக்தி வந்தால்தான் மாற்றம் வரும். ஒரு எளிய எடுத்துக்காட்டு, நாம் ஒரு ஆட்டோவில் பயணம் செய்கின்றோம். டிரைவர் திடீரென பிரேக் அடிக்கிறார். நாம் முன்னால் உருண்டு போகின்றோம். ஏனென்றால் நம் உடல் இன்னும் நகரவே விரும்புகின்றது. இதுதான் இடைமறை சக்தி. இரண்டாம் விதி செயல்திறன் விதி, law of force and acceleration. அதாவது சக்தி நிறை வேக மாற்றம். எவ்வளவு சக்தி உண்டாகிறது என்பது பொருளின் நிறையையும் அதில் ஏற்படும் வேக மாற்றத்தையும் பொறுத்தது. எடுத்துக்காட்டாக, ஒரே அளவு சக்தியை நீங்கள் ஒரு பம்பரத்தில் பயன்படுத்தினால் அது வேகமாக பாயும். அதே சக்தியை ஒரு மெதுவான பளுதூக்க கல்லில் பயன்படுத்தினால் அது சிரமமாக நகரும். ஏனெனில் அதன் நிறை அதிகம். மூன்றாம் விதி எதிர் செயல் விதி, ஆக்ஷன் ரியாக்ஷன். ஒவ்வொரு செயற்கூறுக்கும் அதற்கேற்ப எதிர் செயல் ஒன்று ஏற்படும். அதே அளவு சக்தியுடனும் எதிர் திசையிலும் அது வரும். எடுத்துக்காட்டு, நீங்கள் தரையை தள்ளினால் தரை உங்களையே எதிராக தள்ளுகின்றது. அல்லது ஒரு துடுப்பால் தண்ணீரை தள்ளும் போது நீங்கள் முன்னால் நகர்கின்றீர்கள். தண்ணீர் உங்களை தள்ளும் சக்தி. இதுதான் எதிர் செயல். விண்வெளி பயணங்களில் நியூட்டன் விதிகள். ஒரு ராக்கெட்டில் எரிபொருள் வெளியே செல்லும் போது அதற்கேற்ப ராக்கெட் எதிர் திசையில் மேலே பறக்கின்றது. இது மூன்றாம் விதியின் நேரடி பயன்பாடு.
நிறைவாக, நியூட்டனின் இயக்க விதிகள் என்பது நாம் தினசரி நடமாட்டங்களில் இருந்து சூரியனை சுற்றும் கிரகங்கள் வரை அனைத்திலும் காணப்படும் பொதுவான இயற்கை நியமங்கள். இவை எளிமையானவை, ஆனால் அதிசயமானவை. இந்த மூன்று விதிகளை புரிந்து கொண்டால் உலகம் எப்படி இயங்குகிறது என்பதையும் நாம் நன்கு அறிந்து கொள்ளலாம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.